ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. பூர நட்சத்திரம் இதுவும் சிம்மராசிக்கு உண்டான நட்சத்திரம் தான், சுக்கிரனுடைய நட்சத்திரம். பூரம் அப்படின்னாக்க கொஞ்சம் அழகு, நல்ல துணிமணி, அது பூரத்தில் பிறந்த இயல்பு, அது அப்படி தான். நட்சத்திரத்துக்கு உண்டான இயல்பு அழகாக இருக்கிறது. மேக்ஸிமம் தன்னை அழகுபடுத்திக்கிறது. அவங்க கருப்போ சிவப்போ குட்டையோ இல்லை உயரமோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, தன்னைத்தானே கொஞ்சம் அழகுபடுத்திக்குவாங்க. கொஞ்சம் வாசனை திரவியங்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆண்களானால் ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, முரட்டு சுபாவமாக இருப்பாங்க. தன்னுடைய பார்வையிலேயே குடும்பத்தையும் தன்னுடைய கம்பெனியும் இல்லை தான் வேலை செய்கிற இடத்தையும் தன்னுடைய பார்வையுடைய கண்ணோட்டத்திலே சரி பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி குணம் இருக்கும் அவங்ககிட்ட. ஆக ஆளுமைத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். இது நம்ம தான் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சோன்னா அவங்க தான் செய்வாங்க. இவங்களை அதில் விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா விட மாட்டாங்க. தான் கையில் எல்லாத்தையும் வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க கையில் தான் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா அந்த இடம் வேண்டாம், எப்படி தேவையில்லைன்னா தேவையில்லை அப்படி ஒதுக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி. அதே நேரத்தில் வந்து அழகு, ரசனை, ஒரு சினிமாவாகட்டும் ஒரு நாடகமாகட்டும் ஒரு நடனமாகட்டும் ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. பாடல்கள் கேட்கறதுல தனி பிரியம் இருக்கும் அவங்களுக்கு. உதடு அப்பப்போ அசையும், ஏதோ ஒரு பிடிச்ச பாட்டை அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பக்தியிலையும் உங்களை குறை சொல்ல முடியாது, நல்ல பக்திமான்களாக இருப்பாங்க. இப்போது இந்த வர்ணம் தான் எனக்கு பிடிக்கும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த வர்ணத்திலே பல துணி வச்சுருப்பாங்க. பல ட்ரெஸ்ஸு அதே மாதிரி ஒரே மாதிரி இருக்கும் ட்ரெஸ் எல்லாம். ஆனால் வண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்போது அதே ஒரே மாதிரி போடுவாங்க. ஒரே மாதிரி அணிகலன்கள் அப்படி தான் போட்டுக்குவாங்க. செயின்னா ஒரு 5-6 செயின் வச்சுருப்பாங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். வாட்சுன்னா ஒரு 5-6 வச்சுருப்பாங்க, அது ஒரே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அப்படி இருப்பாங்க. பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸு, பெரிய நிர்வாகம், அதிகார பதவி, ஆளுமைத்தன்மை, இதுக்கெல்லாம் வந்து தனி சிறப்பு மகத்தை விட பூரத்துக்கு இருக்குது. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படி இருப்பாங்க. பெண்கள் வந்து சொல்லிக்கவே வேணாம். பெண்கள் வந்து கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுவாங்க வீட்டில், கணவன்கிட்டேயோ குழந்தைங்கிட்டேயோ கொஞ்சம் சத்தமாக பேசுகிறவங்க அவங்க. ஏன்னா விஷயத்தை விரிவாக சொல்லுவாங்க. அப்போ வந்து சவுண்டு விட்டால் தான் சொல்ல முடியும்னு சவுண்டாக பேசுவாங்க. இப்போ மகம்னா அசால்ட்டு, தேவையில்லை அப்படி. இவங்க அப்படி இல்லை, அந்த குடும்பத்தை வந்து கட்டுக்கோப்பாக கொண்டு வரணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி கொஞ்சம் எமோஷனல் ஆகி பேசி அதை புரிய வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை கொண்டு போவாங்க. நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து அவங்க நல்லா படிக்க வச்சு நல்லா வாழ வைப்பாங்க. அந்த மாதிரி குணம் உள்ளவங்க பெண்கள்.
இவங்களும் அப்படித்தான். வழிபாடு அப்படின்னாக்க மகாலட்சுமி வழிபாடு, லக்ஷ்மி நாராயண வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். ஆரோக்கியமான குணம் கொண்டவங்க, ஆரோக்கியமான குடும்ப வாழ்க்கையை அமைச்சவங்க பூர நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரியணும். இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம், ராசிகளை பற்றி பேசுகிறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் Bakthi1Today சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.